Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தட்டைப்பயிறு தாங்க. தட்டைப்பயிறு செடி வந்து நோய் வந்துருச்சுங்க. ஃபுல்லாக அங்கே பாருங்கள், பூச்சி கவனிக்காமல் விட்டுட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம மருந்து அடித்து மருந்து அடிக்கலை அப்படின்னா அது வந்து தெளியாதுங்க, செடியே வீணாயிடும், காயம் வைக்காமல் போயிடும். ஸோ இப்போ வந்து மருந்து அடிக்கணுங்க. ஸோ என்ன மருந்து அடிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், செடியில் வந்து பேன் வந்திருக்கு, பூச்சி வந்திருக்கு. இது வந்து இலை சாப்பிட்ற பூச்சி, புழு வைக்குங்க. புழு வரும், பூச்சி, பேனு, தள்ளைங்கொட்டைன்னு சொல்லுவோம் எங்கள் சைடெலாம். தள்ளைங்கொட்டில் தட்டைப்பயிரில் மேக்ஸிமம் வந்து புழு அதிகமாக வருங்க, பேன் அதிகமாக வருங்க. இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக எப்படி பூச்சி வச்சுருக்குதுன்னு சொல்லிட்டு செடியே வீணாயிடுங்க கவனிக்காம விட்டால். இப்போ வந்து நம்ம மருந்து அடித்து அடுத்தடுத்து ஒரு ரெண்டு மருந்து அடிச்சுட்டு அப்புறம் மழை வந்துச்சு அப்படின்னா தெளிஞ்சிருங்க. செடி தெளிஞ்சு நல்லா பூ பூக்கும், காய் வைக்கும். அடுத்தடுத்து நம்ம வந்து தள்ளைங்கொட்டைக்கு வந்து மருந்து அடிக்கணுங்க. அங்கே பாருங்கள் எப்படி பூச்சி வந்திருக்கு, பேனு. இது பேனுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தட்டைப்பயிர் செடியில் வந்து பேன் அதிகமாக வரும், புழு அதிகமாக வரும். ஸோ வந்து மருந்தடிக்கிறது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு டைம் விதைச்சி விட்ருக்கோம். இது வந்து கொல்லைப்பயிறு விதைச்சி விட்டு பாருங்கள், ஆள் வச்சு கொத்தி விட்ருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து மருந்தடிக்கலாங்க. இது மருந்து அடித்தா மட்டும்தான் தெளிஞ்சு வரும். உடனே உடனே நம்ம பார்த்து இப்போ ரெண்டு மருந்து அடிக்கணுங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு மருந்து பாருங்கள், monocrotophos அப்புறமா phoskill சொல்லிட்டு சொல்லலாம். இது வந்து இரநூத்தம்பது எம்எல் வந்து வாங்கியிருக்காங்க. ஒரு டேங்க்குக்கு வந்து ஐம்பது எம்எல் போடுங்க. ஐம்பது எம்எல் போட்டோம் அப்படின்னா இரநூத்தம்பதுக்கு வந்து அஞ்சு டேங்க் தண்ணி வருங்க. ஸோ அஞ்சு டேங்க் மருந்து அடிக்கிற மாதிரி வரும். எவ்வளோ ரேட் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்கள், monocrotophos வந்து இந்த மருந்து மருந்து வந்து நம்ம பேனுக்கு தாங்க அடிக்கிறோம். பேனுக்கு, அப்புறமா பருத்திக்கு, புழுவுக்கு நிறைய இது வந்து அடித்தோம் அப்படின்னா நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், மருந்து தாங்க அடிச்சிட்ருக்காங்க. நான் அடுத்தடுத்து வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேங்க. இது வந்து உளுந்து பாருங்கள், இது வந்து உளுந்து செடி. ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து என்னென்ன செடி எப்படி வளருது, எவ்வளோ என்ன மாதிரிலாம் மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காய் வைக்கிறதுலாம் அப்டேட் பண்ணுறேங்க. ஸோ நிறையா அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். பாருங்கள், மருந்து தான் தெளிச்சிட்ருக்காங்க. நம்ம வந்து கவனிக்காமல் விட்டுட்டோங்க. ஸோ அதனால தான் வந்து தட்டைப்பயிரில் நிறைய பூச்சி வந்துருச்சு, பேனு. இது பாருங்கள், உளுந்து செடி தான். உளுந்து செடி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உளுந்து, அப்புறமா தட்டைப்பயிறு, அப்புறமா வந்து பாசிப்பயிறு, பச்சை பயிறு. ஸோ மூணுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக போட்டிருக்கோம். வீடு தேவையான அளவுக்கு விளைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு தேவையானதை முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க லேண்டில் இருக்கிறவங்க விளைஞ்சிக்கிறது நல்லதுங்க. ஸோ இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கினா ரொம்ப ரேட்டுங்க, சமாளிக்க முடியாது. ஸோ பாருங்கள், நம்ம இப்போ விவசாயத்தில் இருக்கிறதுனால நம்ம வந்து விளைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எல்லாருக்குமே ஃபுட்டு கொடுக்கவும் ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து வேலைக்கும் அடிக்கடி நம்ம ஆள் வச்சு வேலை செய்கிறோம், நமக்குமே வருஷம் ஃபுல்லாக தேவைப்படும். ஸோ அதனால் அது இல்லாமல் இது கொல்லைப்பயிருங்க. இது மழை வந்தால் மட்டும்தான் விளையும். மழை சரியாக வரலன்னா சரியாக விளையிறதும் இல்லைங்க, வீணாகவும் போயிடுது. ஒரு வருஷம் விளையும், ஒரு வருஷம் விளையாமல் போயிடுது, மழை வரதை பொறுத்து. அது இல்லாமல் மருந்து நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ, எந்த அளவுக்கு பொறுப்பாக பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து காய் கொடுக்கும். இது வந்து கொல்லைப்பயிரிட்டுறதுனால மழையை பார்த்து தாங்க விளையும். பாருங்கள், உளுந்து தான் போட்டிருக்குது. உளுந்துக்கு தான் பாருங்கள் மருந்து அடிச்சிட்ருக்காங்க.
இது ரொம்ப ராசி கட்டுங்க. உளுந்து, தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, அப்புறமா உளுவல், கொள்ளுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொல்லைப்பயிர் தாங்க மேக்ஸிமம். கார்த்திகை மாதம் வந்து கொல்லைப்பயிர் வந்து உளுந்து, தட்டைப்பயிறு, இது தள்ளைங்கொட்டை, தட்டை பச்சை பயிறு இதெல்லாமே வந்துருங்க. கார்த்திகை மாதம் வந்து கொள்ளு வந்து போடுவாங்க. கொள்ளு, அப்புறமா மூக்கடலை, கொண்டைக்கடலைன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து போடுவாங்க, கருப்பு கடலை. இப்போ வந்து சித்திரை மாதத்துலேருந்து கொஞ்சம் சித்திரை வைகாசிலேருந்து ஆனி, ஆடி, ஆவணி இந்த ஸ்டேஜில் வந்து இது வந்து வருங்க. பாருங்கள், ஒவ்வொரு டேங்க்குக்கு வந்து ஐம்பது எம்எல் வந்து எடுத்திருக்காங்க. monocrotophos வந்து என்னென்னா மருந்து வந்து ஐம்பது எம்எல் வந்து எடுத்து பத்து லிட்டர் தண்ணி. ஸோ அங்கே பாருங்கள், அளவு பாருங்கள், ஐம்பது எம்எல் தான் எடுத்திருக்காங்க. அது பூச்சி வந்து இது உடனே தெளியாதுங்க, நிறைய பூச்சி வந்துருச்சு. ஸோ உடனே இன்னொரு மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கணுங்க. இது இதை அடித்து தெளிஞ்சிருச்சா இல்லையான்னு பார்த்துட்டு அப்புறமா நம்ம வந்து மறுபடியும் மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கலாம். ஏன்னா அடித்தா தான் அது தெளிஞ்சு வரும், இல்லைன்னா செடி வளர்ந்து வரும், இல்லைன்னா அப்படியே பொசிங் போன மாதிரி ஆகிடுங்க. சரியாக காய் வைக்காது, பூ பூக்காது. ஸோ அதனால் இது வந்து சீசன் பயிருங்க. இப்போ ஆடி மாதம் ஆவணி மாதத்துல வந்து நம்ம விதைச்சோங்க அப்படின்னா ஆவணி மாதத்துல வந்து நல்ல விளைச்சல் வருங்க. நெல், மக்காச்சோளம், இந்த மாதிரி தள்ளைங்கொட்டை, பச்சை பயிறு, உளுந்து ம எல்லாமே வந்து சூப்பராக வருங்க. கலக்காய் அது எல்லாமே வரும். நான் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேங்க. பூச்சி நிறையா வந்துச்சு. ஸோ அது வந்து கரெக்டாக நீங்கள் அப்பப்போ போய் செக் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. இது பாருங்கள், பருத்திக்கு நெல்லுக்கெல்லாம் போடலாங்க. ஸோ இதெல்லாம் அடித்தா நல்லா வந்து கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் இது வந்து கேட்குமா இல்லையா அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா நிறைய பெயின் வந்துருச்சு இல்லையா, அதனால் வந்து இப்போ ஒரு டைம் அடித்து பார்ப்போம். அஞ்சு டேங்க் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ அஞ்சு டேங்க் தான் வந்துச்சு. மறுபடியும் வேணும்னா நம்ம வாங்கிட்டு வந்து தான் அடிக்கணும். ஸோ இது வந்து தெரியுதா இல்லையான்னு பார்த்துட்டு அப்புறமா இன்னொரு டைம் வாங்கிட்டு வந்து கூட அடிச்சிக்கலாம். ஸோ அடுத்து என்ன மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னான்ட்டு அப்டேட் பண்ணுறேங்க. அது இல்லாமல் இது காய் வந்து நல்ல காய் கொடுக்குங்க. காப்பு இந்த டைம் வந்து இந்த தட்டைப்பயிறு வந்து நல்லா காய் கொடுக்கும். தட்டைப்பயிர்லேயே வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. இது வந்து கொடிக்காயின்னு சொல்கிறாங்க. இது வந்து கொடிக்காய்னா கொடி கொடியாக காய் வந்து நல்லா சிகப்பு கலரில் வரும்ல, அந்த காய் தான் நினைக்கிறேன். அந்த காய் தான் வரும். ஸோ பார்க்கலாம் அது எப்படி வருது என்னான்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் என்னோடய சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இதுக்கு மேலேயும் சப்போர்ட் பண்ணி சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியும்னு எனக்கு தெரியல. ஒரு வீடியோ ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ அப்படின்னா ஒரு ஐம்பது செகண்ட் தான் பார்க்குறீங்க. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லோகோ வந்து ஜம்முன்னு அவங்க போட்டிருக்கோம். மறக்காமல் சேனல் போய் பாருங்கள். நிறையா அப்டேட்ஸ் இருக்குது, நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு நேச்சர் பேஸ் பண்ணி லேண்டில் என்னென்ன பயிரெலாம் வைக்கலான்ற மாதிரி ஏதாவது ஐடியா இருந்துச்சு இல்லை வந்து கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் கேளுங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் பண்ணுறேன். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நாலு பேருக்கு ஷேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அது இந்த சோசியல் மீடியான்றது வந்து அது யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து Spread love, so spread பாசிட்டிவிட்டின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். பாசிட்டிவாக யோசிப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much for வாட்சிங் கைஸ். Susmitha lifestyle சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ என்ன வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much guys. Thank you, bye.